அடங்கப்பா, ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்மள மலை கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு டைரக்டர் பிரபு சாலமன். 2012ல வந்த kumki படம் எப்படி நம்ம மனச தொட்டுச்சோ, அதே மாதிரி இந்த kumki 2வும் பாசத்தை பத்தி தான் பேசுது. ஆனா இது பழைய படத்தோட தொடர்ச்சியான்னு கேட்டா இல்லவே இல்ல. இது ஒரு புது கதை, புது பாசம். கதை என்னன்னு கேட்டா, இந்த படத்தோட ஹீரோ நம்ம மதி. அவன் ஒரு மலை கிராமத்துல வாழ்றான். அப்போ ஒரு நாள் ஒரு குட்டி யானை தவறி வந்து பள்ளத்துல மாட்டிக்குது. அந்த குட்டி யானைய நம்ம மதி தான் உயிர் கொடுத்து காப்பாத்துறான். அதுல இருந்து அந்த குட்டி யானை மதிய சுத்தி சுத்தி வருது. மதிக்கும் பாசத்துக்கு ஏங்குனதுனால இந்த யானை மேல ஒரு உசிரையே வைக்கிறான். இப்படி ஆடு மாடு மேய்க்கிற புள்ளையா இருக்கிற மதி ஒரு யானை பாகனா மாறுறான். அப்படியே காலம் போகுது. அந்த குட்டி யானை இப்போ ஒரு பெரிய பலசாலி யானையா வளருது. இந்த டைம்ல தான் நம்ம கதைக்குள்ள வில்லன் என்ட்ரி ஆகுறான். அதாவது இந்த யானைய வேட்டையாடணும்னு துரத்தி வர்ற அர்ஜுன் தாஸ் டீம் தான் அது. எவ்ளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் யானைய பிடிச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கொடூரமான வேட்டைக்காரன் கேரக்டர். அவனுக்கும் தன்னோட பாச யானைய எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு நினைக்கிற மதிக்கும் நடுவுல நடக்கிற சண்டை தான் இந்த kumki 2 படத்தோட முழு கதையும். review க்கு வந்தா இந்த படத்துல ரொமான்ஸுக்கே இடமில்லைங்க. டைரக்டர் பிரபு சாலமன் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மனுஷனுக்கும் யானைக்கும் உள்ள பாசத்தை மட்டும் பேசுற ஒரு ஃபீல் குட் டிராமா. யானையோட பாசத்தை, அதோட வலிய ரொம்ப எமோஷனலா படமாக்கியிருக்காரு. புத்தம் புது ஹீரோவா வர்ற மாதிரி யானையோட காட்டியிருக்கிற பாசம் ஒரு புதுமுக ஹீரோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. மெயின் வில்லனா வர்ற நம்ம அர்ஜுன் தாஸ் தன்னோட குரல் மற்றும் உடல் மொழியாலேயே மிரட்டியிருக்காரு. இந்த படத்துல இருக்கிற விஷுவல்ஸ் இருக்கே, அதெல்லாம் செம்மடா மாப்ள. மொத்த படத்தையும் ஒரு ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் போன ஃபீல கொடுத்திருக்காங்க. நிவாஸ் கே பிரசன்னாவோட மியூசிக் பிரபு சாலமனுக்கு ஒரு பெரிய பிளஸ். படத்துல இருக்கிற ஹே குறிஞ்சியே பாட்டு ஒரு ஆத்மார்த்தமான ஃபீல கொடுக்குது. படம் எங்க கொஞ்சம் சறுக்குதுன்னா, செகண்ட் ஹாஃப்ல வர்ற சில காட்சிகள் கொஞ்சம் மெதுவா போற மாதிரி தோணுது. ஆனா அந்த சின்ன சின்ன குறைகளை கிளைமேக்ஸ்ல வர்ற எமோஷனல் காட்சி மறக்கடிச்சிடும். மொத்தத்துல இந்த kumki 2 படம் வெறும் சினிமா இல்ல, இது பாசத்தோட வெளிப்பாடு. நீங்க குட்டி பசங்களோட பாக்குற மாதிரி ஒரு நல்ல அட்வென்ச்சர் டிராமா படம். இந்த வருஷத்தோட மஸ்ட் வாட்ச் லிஸ்ட்ல இதையும் சேர்த்துக்கலாம். யானை பிரியர்களுக்கும் குடும்பத்தோட படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல்ல இது போல சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்கிற ஆதரவு தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறதுக்கான மிகப்பெரிய ஊக்கம். அதனால மறக்காம இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க புதுசா வீடியோ போட்ட உடனே அது நோட்டிஃபிகேஷனா உங்களை தேடி வரும். நீங்க எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்தா ஒரு லைக் போட்டு உங்க அன்பை காட்டுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்ல வேற என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க கேள்விகளுக்கு பதிலளிக்க நாங்க ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.